புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை கடைபிடிக்கிறோம். இந்த நாள் நமக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய நாள், கருப்பு தினம். ஆனாலும் அவர் வாழ்ந்த காலம், அவரோடு நாம் வாழ்ந்த அந்த காலத்தையெல்லாம் நினைக்கிற போது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லையே என்கிற ஏக்கம் இன்றைக்கும் நமக்கு இயல்பாகவே வருகிறது. 2011ஆம் ஆண்டு முதன் முதலாக அம்மா அவர்களை தனிமையாக சந்தித்து பேசும் வாய்ப்பை பெற்றேன். அதுதான் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்று. அதோடு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மிக துணிச்சலாக எடுத்த நடவடிக்கை என்று சொன்னால், அம்மையார் சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து அந்த குடும்பத்தை ஒதுக்கி வைத்தது. இன்றைக்கு அம்மா இருந்தால் அந்த குடும்பம் முற்றாக ஒழிக்கப்பட்டிருக்கும். அதே போல அது கருணாநிதி குடும்பத்தினுடைய அந்த வாரிசு ஆட்சி, அந்த மன்னர் ஆட்சி நிச்சயமாக ஒழிக்கப்பட்டிருக்கும். உதயநிதி போன்றவர்கள் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார்கள். அதே போல அம்மாவுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவர் எடுத்த நடவடிக்கைகள் ஏராளம், எத்தனையோ சொல்ல முடியும். துணிச்சலாக சங்கராச்சாரியை கைது செய்தது, இன்னும் மத்தியில் இருக்கிற பிரதமர்கள் யாராக இருந்தாலும் தன் வீட்டிற்கே வரவழைத்து அவர்களை சந்திக்க வைத்தது போன்ற எத்தனையோ சொல்ல முடியும். அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களிலேயே மிக அருமையான திட்டம் தொட்டில் குழந்தைகள் திட்டம். உலகத்தில் யாருமே செய்யாத ஒன்று. பிறந்த எந்த குழந்தையும் அனாதைகள் இல்லை, அது அரசின் பாதுகாப்பிலே வாழும் வளரும் என்கிற நிலையை உலகுக்கு எடுத்து காட்டியவர் அம்மா அவர்கள். அந்த திட்டம் மிகவும் கவர்ந்தது. நிச்சயமாக அம்மா இல்லையே என்கிற அந்த வருத்தம் இருந்தாலும் கூட அம்மாவின் மறு உருவமாக மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் திகழ்வதுதான் நமக்கெல்லாம் ஒரு ஆறுதலாக இருக்கிறது. அம்மா என்ன விரும்பினார்களோ, என்ன செய்ய நினைத்தார்களோ அதே வழியில் அதே பாணியில் மிக துணிச்சலாக இருந்து எடப்பாடியார் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அதுதான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அம்மா மறைந்துவிட்டால் இந்த இயக்கம் அழிந்துவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் அம்மா அவர்கள் கடந்த காலத்தில் பேசியது போல 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் அழியாது, தொடர்ந்து ஆண்டு கொண்டிருக்கும் சொன்னார்கள். அதற்கேற்றவாறு இன்றைக்கு எடப்பாடி தலைமையில் அதிமுக 2026இல் ஆட்சியை பிடிக்கிற நோக்கிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அம்மாவுடைய வாழ்த்தும் ஆசியும் வேண்டி அம்மாவை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.